மலேசியாவின் காமுண்டிங் நகரில் உள்ள கம்பங் டியூவில் ஒரு வீட்டில் திடீரென மேற்கூரையை உடைத்துக் கொண்டு பாம்பு ஒன்று விழுந்துள்ளது. பாம்பு விழுந்ததை பார்த்து அதிர்ந்த அந்த வீட்டில் உள்ளவர்கள் ஐந்து மீட்டர் நீளம் கொண்ட எண்பது கிலோ மலைப்பாம்பு சோஃபா மீது விழுந்து நகரத் தொடங்கியது. அதை பார்த்து அதிர்ச்சியடைந்த குடும்பத்தினர் உடனடியாக மலேசியாவின் சிவில் பாதுகாப்பு நிறுவனத்திற்கு தகவல் அளித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற குழுவினர் அந்த வீட்டின் மேற்கூரையை சற்று உடைத்து அந்த பாம்பை பிடித்தனர். பின்னர் அந்த பாம்பு உரிய பராமரிப்பிற்காக வனவிலங்கு மற்றும் தேசிய பூங்கா துறைக்கு அனுப்பப்பட்டது. இந்த பாம்பானது அருகில் உள்ள எண்ணெய் பனை தோட்டத்திலிருந்து வந்ததாக நம்பப்படுகிறது. அந்த மலைப்பாம்பு வீட்டு கூரையிலிருந்து சோஃபாவின் மீது இறங்கும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இவ்வளவு பெரிய பாம்பை பார்த்ததே இல்லை என்று நெட்டிசன்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.